To Sivagami Samayal. நீ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலை மூக்கு கடலை தீயல். அதுக்கு ஒரு கப்பு மூக்கு கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், சாம்பார் வெங்காயம். கடாய் எடுத்து தேங்காவை நல்லா வறுக்கணுங்க, செவக்க வறுக்கணும். கொஞ்சம் வறுத்த பிறகு காட்டுறேன். வறுத்துச்சு கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் கொஞ்சம் வறுக்கணும், தீஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுக்கணுங்க. கொஞ்சம் வறுத்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டிங்க. ஆஃப் பண்ணி ஆற வச்சு அதை நைஸாக அரைச்சிக்கணும். ம் காஞ்சிச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் நீட்டு நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச கடலையை போட்டுக்கிறேன். அரைச்சி வச்ச அந்த அரை அரைப்பையும் போட்டுக்கிறேன். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். மிக்சி கழுவின தண்ணி எல்லாத்தையும் மிக்சி கழுவி தண்ணி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறோம். குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி வச்சு கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தட்டும். பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள் தீயல். இப்போ இறக்கிட வேண்டியதாங்க.
பரமாறிட்டு காட்டுறேன் பாருங்கள். கடலை தீயல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு, புளி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதில் காயெல்லாம் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், கருணக்கிழங்கு எல்லாம் போட்டுக்கும் செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.